ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா கூட சூப்பர் மார்க்கெட் போகிறான். அங்கே ஒரு ரிமோட் கண்ட்ரோல் காரை கண்டு, அப்பா இதை நான் வாங்கி கொள்ளட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பாவும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க வாங்க வேண்டிய பொருட்களை எல்லாம் வாங்கினதுக்கு பிறகு பில் பே பண்ண போகிற நேரத்தில், அப்பா எனக்கு இந்த கார் வேணாம், நான் அந்த ஹெலிகாப்டரை வாங்கி கொள்ளட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரிடா கண்ணா, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ நல்லா யோசிச்சு பார்த்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஹெலிகாப்டரை எடுக்க போகும்போது ஒரு வீடியோ கேமை காண்றான். உடனே அப்பா கிட்ட ஓடி வந்து, அப்பா எனக்கு அந்த ஹெலிகாப்டர் வேணாம், இந்த வீடியோ கேமை நான் வாங்கி கொள்ளட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பா சொல்கிறாரு, அஞ்சு நிமிஷத்தில் கடை மூட போகிறாங்க, உனக்கு எது வேணுமோ அதை சீக்கிரமாக யோசித்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அந்த பையனுக்கு கார் வாங்கலாமா, ஹெலிகாப்டர் வாங்கலாமா, இல்லைனா வீடியோ கேம் வாங்கலாமா அப்படின்னு ஒரே குழப்பத்தில் யோசிச்சு கொண்டிருக்கிறான். அந்த நேரம் அந்த கடையோட ஓனர் வந்து கடையை மூட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்மளும் இப்படிதாங்க வாழ்க்கையில் சில முடிவுகளை எடுக்க ரொம்ப நேரம் யோசித்து அதை தவற விட்டுடுறோம். அந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி தாங்க இந்த உலகமும். கடையை மூட முத நல்ல முடிவுகளை எடுத்துடணும். நேரம் யாருக்காகவும் எப்போதும் காத்திருக்காது. காலமும் நேரமும் தேவனுடைய கரத்தில் அடங்கியிருக்கிறது. எனவே அந்த காலத்தையும் நேரத்தையும் நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வோம்.